ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தின் கடைசி பகுதியில் கூட நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்க. மெய்யாகவே தேவன் நம்மை மறப்பதில்லை, மறக்கவும் மாட்டார். ஒவ்வொரு நாளிலும் தேவன் இந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறார் என்றால் அவர் நம் மீது வைத்திருக்கிற அன்பு பெரிதாக இருக்கிறது. எப்படி தம்முடைய பிள்ளைகளை நேசிக்கிறார் என்பதை நாம் இந்த வேத வசனத்திலிருந்து அறிந்து கொள்ள முடியும். நாம் தேவனால் மறக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் செய்கிற அநேக அற்புதங்கள், அடையாளங்கள், அவருடைய அன்பு எல்லாவற்றையும் நாம் நினைத்து பார்க்கும்போது தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இவைகளை நினை என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின் பிரகாரம் எவைகளை என்றால் அவருடைய அன்பை நாம் நினைக்க வேண்டும். தேவனுடைய அன்பு எப்படிப்பட்டது என்று நாம் ஒவ்வொரு நாளும் நினைக்கும் போது அவருடைய அன்பு நமக்கு புரியும். ஏனென்றால் தேவன் நம்மை அதிகமாக நேசிப்பதினால் தான் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று. ஏனென்றால் அவருடைய அன்பு மிகவும் பெரியது. அதனால் அவர் நம்முடைய மீறுதல்களை அவர் மன்னிக்கிறவராக இருக்கிறார். இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் அவருடைய பாடுகள், அவர் நமக்காக பாடுபடுவார் என்று தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டது போல தேவனுடைய அன்பு சிலுவையில் எப்படி நமக்காக ரத்தத்தை சிந்தினாரோ அதுபோல நம்முடைய தம்முடைய பிள்ளைகளை அவரை நேசித்து நம்முடைய மீறுதல்களை எல்லாம் அவர் மன்னித்து அவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் நம்மை விட்டு அகற்றி நம்மை நேசித்து தான் அவர் சொல்லுகிற வார்த்தை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் நம்மையும் தேவனையும் பிரிப்பது நம்முடைய பாவங்களும் நம்முடைய மீறுதல்களும் தான். நாம் பாவங்களையும் மீறுதல்களையும் தேவன் மன்னித்தார் என்பதை நாம் நினைக்க வேண்டும். அவருடைய இரத்தத்தினால் நாம் கழுவப்பட்டிருக்கிறோம் என்பதை நினைக்க வேண்டும். இதையெல்லாம் நீங்கள் நினைக்கும் போதுதான் தேவனுடைய அன்பு நமக்கு வெளிப்படும். அவர் எப்படிப்பட்டவர்? அவர் மறவாத தேவன். ஒரு நாளும் நம்மை மறவாதபடி நம்மை நினைத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். வேத வசனத்துல ஒரு வசனம் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை நாம் அறிந்திருக்கிறோம். அதுபோல உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை அன்பில்லாத சூழ்நிலையில நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் இவைகளை எல்லாம் நீங்கள் நினைத்து பாருங்கள். தேவன் என்னை நேசிக்கிறார், என்னுடைய மீறுதல்களையும் என்னுடைய பாவங்களையும் என்னை விட்டு அகற்றியிருக்கிறார், அவர் என்னை மறப்பதில்லை என்பதை நாம் நினைத்து பார்க்கும்போது அவருடைய அன்பு நமக்கு புரியும். அப்படிப்பட்ட அன்பான தேவன் நமக்காக அநேக காரியங்களை செய்திருக்கிறார். அவர் நம்மை மீட்டிருக்கிறார். இந்த உலகத்துல பாவத்துல சாபத்துல எல்லாவற்றிலிருந்தும் நம்மை அவர் மீட்டிருக்கிறார். அதை தான் தேவன் மறவாதவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளிலும் அவருடைய அன்பு நம் மீது விளங்கி கொண்டே இருக்கிறது. அவர் நம்மை மீட்டு நம்மை நேசித்திருக்கிறார். ஏனென்றால் தாயின் கருவில் உருவாகும் முன்னே நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று தேவன் சொல்லியிருக்கிற வார்த்தை நாம் அறிந்திருக்கிறோம். உங்களையும் என்னையும் தேவன் தாயின் கருவில் உருவாகும் முன்னே அறிந்து தெரிந்து நம்மை பாவத்திலும் சாபத்திலும் இருந்து நம்மை மீட்டுதான் ஒவ்வொரு நாளும் நினைத்து அவர் சொல்லுகிற வார்த்தை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். உண்மையாகவே உங்களுடைய வாழ்க்கையிலும் அநேகர் இந்த உறவுகள் எல்லாம் மறந்து விட்டார்கள் என்று நீங்கள் நினைத்து ஒரு தனிமையின் சூழ்நிலை, ஒரு ஒவ்வொரு நாளிலும் ஒரு ஆற்றுகிற தேற்றுகிற யாரும் இல்லை என்று நினைத்து கவலையோடு கூட வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் கர்த்தருடைய வார்த்தை நம்மை பார்த்து சொல்லுகிற இந்த புதிய நாளிலே யாக்கோபே இஸ்ரவேலே என்று தம்முடைய பிள்ளைகளை நேசித்து அவர் சொல்லியிருக்கிற வார்த்தை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். உங்களையும் தேவன் ஒருபோதும் மறவாத தேவன் எல்லா நன்மைகளையும் நமக்காக செய்து நம்முடைய பாவங்களை அகற்றி நம்மை வாழ வைக்கிற தேவன், நம்மை நேசிக்கிற தேவன், அன்பு பாராட்டுகிற தேவன், நம்மை மீட்டெடுத்த தேவன். அதனால் அவர் உங்களை மறப்பதில்லை. நாம கூட தேவனை மறவாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் நினைத்து அவருடைய அன்பை, அவர் செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும், நான் அவர் செய்த அநேக ஆசீர்வாதங்கள் நினைத்து நாம் கர்த்தரை துதிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான வார்த்தையின் பிரகாரம் நீர் எங்களை மறவாதபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளிலும் நீர் இப்படியாய் நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.